வணக்கம். அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்கள். வாருங்கள் துயிலெழுந்து ஓர் வைகறை பறவைகளே, வாருங்கள் துயிலெழுந்து ஓர் வைகறை பறவைகளே, நல்ல செய்தியை இன்று கேளுங்களே, வானத்தை துறந்து வந்து தேவன் வையத்தில் பிறந்து விட்டார். வானலோக சேனைகள் வாழ்த்து கீதம் பாடுதே, வாருங்கள் துயிலெழுந்து ஓர் வைகறை பறவைகளே. வாழும் உலகினில் இறைவனை தேடி வாடிடும் நெஞ்சங்களே, விண்ணின் தேவன் மண்ணில் பிறந்த நல்ல செய்தியை சொல்லுங்களே. வாழும் உலகினில் இறைவனை தேடி வாடிடும் நெஞ்சங்களே, விண்ணின் தேவன் மண்ணில் பிறந்த நல்ல செய்தியை சொல்லுங்களே. பூவுலகில் அமைதியும் வானுலகில் மகிமையும் உண்டாகும் இந்நாளிலே, உள்ளம் பொங்கட்டும் என்னாளுமே. வாருங்கள் துயிலெழுந்து ஓர் வைகறை பறவைகளே. வானம் திறந்தது வேதம் ஒலித்தது காரிருள் மறைந்திடவே, துன்பம் தீர்க்கும் அன்பின் தேவன் என்றும் நம்மோடு வாழ்ந்திடவே. வானம் திறந்தது வேதம் ஒலித்தது காரிருள் மறைந்திடவே, துன்பம் தீர்க்கும் அன்பின் தேவன் என்றும் நம்மோடு வாழ்ந்திடவே. திருமகனின் வருகையில் புது உலகம் மலர்ந்தது, பொன்னான இந்நாளிலே இன்பம் பொங்கட்டும் என்னாளுமே.
வாருங்கள் துயிலெழுந்து ஓர் வைகறை பறவைகளே, நல்ல சேதியை இன்று கேளுங்களே. வானத்தை துறந்து வந்து தேவன் வையத்தில் பிறந்து விட்டார். வானலோக சேனைகள் வாழ்த்து கீதம் பாடுதே. வாருங்கள் துயிலெழுந்து ஓர் வைகறை பறவைகளே. நன்றி.